நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்த எஸ்பிஐ கொண்டாம்பட்டி கொஞ்சம் விரைந்து மைதானம் துணைக்குவாங்க.
பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் கருப்பன் காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சகோதரர் அண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடி தயவு செய்து அருணை எங்களுக்கு.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை.
அந்த காலையினை எப்படி பிடித்து வருகிறது வென்றே தீர்மான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தலைவர் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமாய் என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
வானத்தில் வானவில்லை வடமாக நினைத்து வாசகி என்னும் பாம்பை நாடாக விரித்து காலை கழுத்திலே விரித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரமோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
செய்வதையா
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரமில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்று.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை என்னும் தனசேகரன் சார்பாக
பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்ததை வென்றே தீர்வோம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மயில்ராயன்கோட்டை நாடு ராமண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி குழு மேலவளவு பாரதி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சுப்பராயன்பட்டி வடமலை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி உத்த வீடு அப்பு பேட்ஸ் கிளப் நண்பர்கள். ஆயத்தப்படுத்திக்கிறப்ப மூன்று சுற்று அறிவிச்சாச்சு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கிரமம் ஊக்கமும் அள்ளி தந்திட நாட்டினரே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை ஆக்கிரமம் ஊக்கம் அள்ளி தந்திட நாட்டினரே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
தலைவலி நாட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் வழங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாட்டரசன் கோட்டை நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பைக்குழு சார்பாக பொன்னாமதி எஸ்பி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவில் நோக்கமா?
அம்பால் விரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
என்னப்பா புதுசா ஒரு போட்டோகிராபர் இருக்காப்ல, என்ன அது விஜய் ரொம்ப சிறப்பா இருக்கு. என்ன சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீனியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா ஐயா ரெண்டு வீரமா?
ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறிது மாற்றம். புதுக்கோட்டை மாவட்டம் Mathiyani S S L chairman doctor G Sakthivel அவரது மச்சக்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்பிஜி அஞ்சாமணி வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் Mathiyani S S L chairman doctor G Sakthivel அவரது மச்சக்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்பிஜி அஞ்சாமணி வீரர்கள் ஆயத்தப்படுத்திங்க. அடுத்த சுற்று சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
அளவில் நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க பிடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அது முத்தமிட பிடிக்கின்ற வீரர்களா, அது வம்புக்கு இழுக்க பிடிக்கின்ற வீரர்களா?
கொம்பால் விரட்டுகின்ற காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, துடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எஸ்பிஜி அஞ்சாமடை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்த மைதானத்துக்கு வந்துருங்க. கொஞ்சம் விரைந்து வந்துருங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா.
ஒற்றை காளையா, ஐயம் வளர்த்த காளையா, வருகளமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வதுவா?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா.
நாளை வரலாறு. காலை வீர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் Mathiyani S S L chairman doctor G Sakthivel அவரது மச்சக்காலை.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளை வரலாறு. காலை வீரர்களா?
இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா?
காலை வீரர்களா?
இன்றைய வீரம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை.
நாளை வரலாறு. அந்த காலையினை எப்படியும் இருந்து பரிசுத்தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வளம் உங்களுக்காக
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமையில நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே வெள்ளம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிடி ஆட்டமா?
அளவில் நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடசன்னூர் எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்த பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உழைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விராட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கௌரி பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளை வரலாறு. காலை ஏர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் நோட்டமா, ஆறு வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரமூசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்க மருந்து
ஆக்கிரமம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிக்குங்க.
கை தட்டுங்க.
வெல்வதியா
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் கருப்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏக வந்துவா போட்டினா இதுலையா போட்டி? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா ரெண்ட வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா?
என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
தயவு செய்து மூணு பேர் சப்ஸ்டியூட் நீங்க கீழே உட்காந்துருங்க. தயவு செய்து சீட்டியங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே சப்ஜூடு அண்ணே உட்காந்துருங்க. சீட்டில் கைதட்டுங்க. வீரர்கள் உற்சாகம் வருதுங்க. உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்குடைய தமிழ்கட்டு வீரர் அப்பு பிளாயிட்ஸ் கிளப் காளி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்பட இருக்கின்றார்கள். வாங்க மேடைக்கு வாங்க. அப்பு பிளான்ஸ் கிளப் காளி மேடைக்கு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
அம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமாயில்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா
சத்தமில்ல ஆட்டம் ஈடு உழைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் உறுதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலா
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விராட்டம்.
அஞ்சு மிரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
இந்த கபடிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீரியர்கள் வாழ வாழ சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும்
சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் எங்க வந்தா போட்டியா இதுல போட்டு சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையோ காலை இருங்களா போட்டினா இதுல கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெற்றுங்க. எந்திரிங்க. நம்பர் இருபத்தி ஒன்பது எந்திரிங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிறப்புமிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
தயவு செய்து கடைசி நேரம் சப்சூடு கீழே உட்காந்துருங்க. சப்சூடு தயவு செய்து கீழே உட்காருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை எந்திரிச்சிருப்ப. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. அப்போ சப்சூடு எந்திரிக்காதே, தயவு செய்து விழாக்குழு ஒத்துழைப்பு கொடுங்க, அறிவிக்கிறதை கேளுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. வாழ வாழ. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள் தம்பிச்சு எந்திரிச்சிருக்கிறது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. தயவு செய்து ஆரவாரம் பண்ணாதீங்க. அண்ணே அண்ணே தயவு செய்து நீங்க வந்து பழைய டீம், புது டீம் கிடையாது. சப்ஸ்டியூட் உட்காருங்கன்னு சொன்னா சப்ஸ்டியூட் உட்காராம எந்திரிச்சு நிக்கிறிய. கொஞ்சம் அறிவிக்கிறத கேளுங்க. இப்ப கடைசியில பிரச்சனை வர்றது எங்களுக்கு தான் பிரச்சனை வரும். நீங்க பண்ற தப்பு பண்ணிட்டு போயிருவீங்க. கடைசியில வர்ணாயர் சொல்லல சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க. பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் கருப்பன் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தர்ம முனீஸ்வரர் பெயர் இல்லாமரம் பூசாரி அருமை சகோதரர் அண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.